இந்த அழியாத புகழ் வந்து ஐயாவுக்கு தான் சேரும், ஓபிஎஸ் ஐயாவுக்கு தான் சேரும். ஏன்னா அவருக்கு எந்த சின்னம் கொடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் ஐயா வந்து இந்த தமிழகத்தில் தெரியாத மக்கள் யாருமே கிடையாது. ஓபிஎஸ்னா பல நூறு ஓபிஎஸ் வந்தாலும் நம்ம ஓபிஎஸ் ஐயாவை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. நல்ல மனசு வேணும். இப்படிப்பட்ட எம்பி எங்கள் பாராளுமன்றத்துக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா தன்னுடைய நலன்களை என்றைக்குமே கருதாமல் ஒருத்தவங்களுக்கு திருப்பி அந்த இதை வந்து அவர் கொடுத்தாருன்னா அது பெரிய விஷயம் இல்லையா? மக்கள் இது ஒரு முதலமைச்சர் பதவியை திருப்பி அந்த அம்மாவுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும் இல்லையா? அந்த மனசு ஓபிஎஸ் ஐயாவுக்கு நிறையா இருக்குது. அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர். ரெண்டாவது வந்து அவர் வந்து முன்னாடி அம்மாவோட நல்ல ஒரு விஷயங்களை எல்லாம் அவர் எடுத்து செஞ்சுருக்காரு. ஒரு நம்பிக்கையான தலைவர் அவர். அதே மாதிரி மக்களுக்கும் நல்லது செய்கிற குணமும் அவருக்கு இருக்குது. ஒரு நல்ல மனிதர், சிறந்த மனிதர் ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வாழ்த்து பெற என்னோட மனமார்ந்த எங்களோட அதாவது மணமேல்குடி ஒன்றியத்தோட மனமார்ந்த வாழ்த்துக்களை ஓபிஎஸ் ஐயாவுக்கு ரொம்ப தெரிவிச்சுக்கிறோம். நல்லா இருக்கணும்.
நாடு நலம் பெற, ராமநாதபுரம் வளம் பெற வாக்களிப்பீர் பலாப்பழம் சின்னத்தில்.